எவ்வளோ காலம் எத்தனோ தலைமுறை தீர்ந்து போச்சு. இன்னும் கூடவா எங்களை சாவடிக்கிறீங்க? நாங்கள் ரேஷன் எங்களால் வாங்க முடியாது. ஒத்தனை வருஷமா எனக்கே கல்யாணம் ஆகி நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு.
சேத்துல தண்ணியில வந்து அங்கே போய் நாங்கள் வாங்க முடியாது. எங்களுக்கு வந்து இங்கே ரெடி பண்ணி கொடுத்தா நாங்கள் வரோம். இல்லைன்னா எங்களுக்கு அந்த ரேஷன் வேணாம் எங்களுக்கு. பின்ன எவ்வளோ தொலைவுக்கு போவோம் நாங்கள் சொல்லுங்களேன்.
பலரால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம், பலரால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம். நீங்களும் ஏமாத்தாதீங்க, நீங்களும் ஏமாத்தாதீங்க. அதனால இந்த மக்களை வந்து நம்ம சரியான வழி காட்டணும். நம்ம பாபா அம்பேத்கருடைய வழியை காட்டணும். எல்லா வழியை காட்டியாச்சு. நம்ம கடமையும் கண்ணியம் கட்டுப்பாடு, திமுக வழி, அண்ணா திமுக வழி, பிஜேபி வழி, காங்கிரஸ் வழி, கம்யூனிஸ்ட் வழி, எல்லா வழியும் காட்டியாச்சு. இந்த அடிப்படை விஷயத்துக்கு போராடுற மக்களை தான் இருக்கிறாங்க. குடிக்க குடி தண்ணி கட்டு எழுபத்தஞ்சு ஆண்டு சுதந்திர இந்தியாவில குடிக்க குடி தண்ணி கட்டு போராடுற மக்கள் யாரானா இந்த மக்களை தான் இருக்கிறாங்க. நீ கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போயிங்க, தாலுகா ஆபீஸ் முன்னாடி போயிங்க, மனு கொடுக்குற மக்கள் யாரு? இந்த மக்களை தான் இருக்கிறாங்க. அதனால தான் பலரால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம். நீங்களே ஏமாத்தா.